மீனா கோமதியை கூட்டிகிட்டு போய் பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க அத்தை, நீங்கள் பண்ணுறது எல்லாருக்குமே தெரிஞ்சும் போல இருக்குது. வீட்டில் இருக்கவங்கள சமாளிக்கவே நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். உங்களையும் சேர்த்து என்னால் சமாளிக்கவே முடியாது. தயவு செய்து அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. இதை எல்லாமே செந்தில் பார்த்துட்ருக்காரு. கிட்ட வராரு. ஆ ஒன்றும் இல்லை அத்தை, பரவாயில்லையா இப்போ உங்களுக்கு? இல்லை அத்தை ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, அதான் நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அப்படியா மீனா, சரி வா அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் கூப்பிடுறாரு. என்ன எதுக்காக வான்னு சொல்கிறேன்ல வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராரு ரூமுக்கு. ஆமாம் எதுக்காக என்னை தர தரன்னு இப்படி இழுத்துட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. இல்லை தொட்டு பார்க்குறாரு, உடம்பு ஏதாவது சரியில்லையா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லையே நான் நல்லா தானே இருக்கேன், எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. இல்லை நான் வந்ததுலேருந்தே உன்னை பார்த்துட்ருக்கேன், நீ ஒரு மாதிரி தான் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. சரி அம்மா கிட்ட என்ன பேசிகிட்டு இருந்த, ஏதோ ஒரு மாதிரி பேசியிருந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க மாமியார் நான் மருமக, எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கும், ரெண்டாயிரம் பிரச்சனை இருக்கும், அதை நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் எதுக்காக கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. போங்க போய் வேலை இருந்தால் போய் பாருங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகிறாங்க. வெளியே எல்லாருமே நின்றுட்டுருக்காங்க. கதிர் இருக்காங்க, எல்லாருமே அங்கே தான் நின்றுட்டுருக்காங்க. ராஜி நீ போய் உள்ளே போய் ட்ரெஸ் மாற்றிக்க போ அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. ராஜி அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. கதிர் நீ ராஜி கூட்டிகிட்டு உள்ளே போ அப்படின்னு சொல்கிறாங்க. கதிர் பயங்கர கோவமா உள்ளே போயிட்டாரு. ராஜி அப்படின்னு நின்றுட்டே இருக்காங்க. சரி போங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா அங்கேருந்து போகிறாங்க. பாண்டியன் கடையில் போயிட்டு அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே தூங்கிட்டாரு. நைட்டு தூங்கிட்டு ஃபீல் பண்ணுறாரு. பேசின எல்லாத்தையுமே யோசித்து பார்க்குறாரு. என்ன எவ்வளோ மட்டமாக பேசினாங்க, ஏன் இப்படி பேசினாங்க, எல்லாத்துக்குமே காரணமே நம்ம பசங்க தானே, நம்ம பசங்க தான் உலகம், நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம், என்ன இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு. அப்போ அவங்க பையன் போகிறாரு. அங்கேருந்து வர்றாரு. அப்பா ஏன்ப்பா இங்கே படுத்துட்ருக்கீங்க, உடம்பு பரவாயில்லையா, ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் தண்ணி கொடு அப்படின்னு கேட்குறாரு. அவங்க பையன் கொடுக்குறாரு. எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, உங்களுக்காக தானே நான் இருக்கேன், ஏன் என்னை இப்படி எல்லாரும் கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் பயங்கரமாக ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. அப்பா அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா, நீ கூட உனக்கு பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போயிடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. இல்லைப்பா நான் அப்படிலாம் போக மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பையன் பாண்டியன் கிட்ட சொல்கிறாரு.